பிரியப்பட்ட கல்லோடி வீவர்ஸ் எல்லோருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில் ராமர் கோவில் கட்டி கும்பாபிஷயம் நடத்துறாங்க அது சூலமாக இன்னைக்கு காலையில ஒரு நியூஸ் வெளியாக இருக்குது அந்த ராமரனுடைய சிற்பம் வடிவமைப்பதற்கு கல் கொடுத்த ஒரு தலித்னோ அவரை ராமர் கோவில் கும்பா விஷயத்திற்கு இன்னைக்கு செய்தி ஆனால் வட இந்தியாவில் அப்படிப்பட்ட விஷயம் நடக்கிற போது தென்னிந்தியாவில இன்னைக்கு தைப்பூச திருவிழா என்பது நடந்துகிட்டு இருக்கு இங்கே சாதி வேறுபாடு இல்லாமல் எல்லா சமூக மக்களும் கலந்து கொள்ளக்கூடிய கொண்டாடக்கூடிய நிகழ்வாக தைப்பூசம் மாறி மாறியிருக்கிறது பழனியில் நடக்கக்கூடிய தைப்பூச திருவிழாவில் கால்நடையாக நடந்து தங்களுடைய வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய பக்த கோடிகளுக்கு கரூர் மாவட்டம் பல்லப்பட்டியில் இருக்கின்ற தர்கா நிர்வாகிகள் தீர்ப்பானங்கள் தண்ணீர் அவர்களுக்கு தேவையான மருந்துகள் கொடுத்து சமூக நல்லினத்திற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு மாறியிருக்கிறார்கள்